வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
இன்று நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் அரசினர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி எதிரில் ஏ ஐ டி யு சி கம்யூனிஸ்டு கட்சி சார்பாக தொழிலாளர் விரோத மக்கள் விரோத மத்திய அரசை கண்டித்து ஜனநாயகத்தை காக்க விடியலை நோக்கி விடுதலை நாளை நினைவு கூறும் வகையில் ஆகஸ்ட் பதினான்கு அன்று பொதுக்கூட்டம் நடந்தது. இக்கூட்டத்திற்கு தலைமை எஸ் ஜெயராமன் மாவட்ட தலைவர் முன்னிலை வைத்த தோழர்கள் அசோகன் மாவட்ட தலைவர் கலைவாணன், மாவட்ட தலைவர் மாரியப்பன், மாவட்ட தலைவர் ராமகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர் ராயப்பன், மாவட்ட குழு வெங்கடேசன், மாவட்ட செயலாளர் தேவேந்திரன், பச்சையம்மா, டேவிட், குமார், லட்சுமி, உதயகுமார், மாவட்ட தலைவர், மாவட்ட பொருளாளர் சரவணன் மற்றும் வைகோ பாலு, அருணாச்சலம், வைத்தீஸ்வரன் ஆகியோர்கள் முன்னிலை வைத்தார்கள். வைத்தீஸ்வரன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். சிறப்புரை தோழர்கள் பழனியப்பன், மாவட்ட கவுன்சில் செயலாளர் ரங்கசாமி, செல்வராஜ், மாநில துணைத் தலைவர் தனசேகரன், மாவட்ட பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம், மாவட்ட தலைவர் புகழேந்தி, மாவட்ட செயலாளர் வேலுச்சாமி, மாவட்ட செயலாளர் கதிரவன், மாவட்ட தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். மாவட்ட செய்தியாளர் எஸ் சக்திவேல்.